குரூப்பாக ஒரு டூர் போனோம். <laughs> குக்கே சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் இது. அதுக்கப்புறமா அங்கேருந்து இது மஞ்சுநாதர் கோயில்.
இது மஞ்சுநாத கோயில். மஞ்சுநாத கோயிலுங்க, நல்லா இருக்கா இது?
நமச்சிவாய் சார், நமச்சி
மஞ்சுநாத கோயில் நல்லா தரிசிச்சுட்டு நல்லா வயிறு நிறைய எல்லாரும் சாப்பிட்டாங்க.
சே சே சேர்ந்து சொல்லுங்கப்பா. ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
சவுண்டே வரல பா.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய. இப்ப கேக்கும்.
எங்களெல்லாம்
நீங்க போய் நில்லுங்க. இங்க வீடியோவா பண்ணிட்டு இருக்கீங்க? வீடியோ பண்ணிட்டு இருக்கீங்களா?
இது ஒரு டெம்பிள், ஃபேமஸ் டெம்பிள். நிறைய கூட்டம், இடம் நல்லா இருக்குது, கோயில் கூட நல்லா இருந்துச்சு. நல்லா தரிசனம் நல்லாவே கிடைச்சிது. ஆனால் டயர்டாகிட்டோம். ஃபேஸ் கட்டெல்லாம் பாருங்கள் எப்படி காலையில் ரெடி ஆனதில்லை. இது முருதேஸ்வர் டெம்பிள். இது ஆரம்பிச்சதுலேருந்து வந்து போய் பார்க்கணுன்ட்டு ரொம்ப அதை பார்த்த உடனே ஒரு சந்தோஷம். ஆனால் ஃபேஸ் பாருங்கள், ஃபேஸில் வந்து ஒரு அழகாக தயார் பண்ணல இந்த டெம்பிள். அந்த சிவனை வந்து சிவன் ஃபேஸ் கட்டில் ஒரு கலையோ ஒரு அழகோ உருவாக்காமல் விட்டாங்க. அது சிலையை மறுபடியும் மாற்றினா தான் பெட்டர்னு நினைக்கிறேன். இது கிருஷ்ணர், உடுப்பி கிருஷ்ணர் டெம்பிள். இங்கே நல்ல கூட்டம். இங்கே க்யூவில் போகிறதுக்கு அப்படியே வியூவை பார்க்குறோம். இந்த கோயிலுக்கு தான் முருதேஸ்வரில் கூட அவ்வளோ கூட்டம் கிடையாது, ஈஸியாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. கடல் எல்லாம் சுற்றி அங்கே. இங்கே இந்த கோயில் வந்து கூட்டம் ஓவர் கூட்டம். எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு போய்க்கினே இருக்கிற மாதிரி. அங்கே மத்தியானத்தில் அன்னதானம். அப்படியே ஃபஸ்ட்டு ரசம் வைக்கிறாங்க பாருங்கள். சாப்பாட்டில் ஃபஸ்ட்டு ரசம் வச்சு சாப்ப சாப்பிட்ற மாதிரி. என்ன இதுவோ இங்கே ரொம்ப கூட்டம். ஆனால் பாருங்கள், ஃபுல்லாக தேங்காயிலேயே அந்த இது பண்ணியிருக்காங்க.
இந்த பஸ்ஸில் தான் எல்லாம் ஃபுல்லாக ஒவ்வொரு இதுக்கும் ஏறுறது இறங்குறதா இருந்துச்சு. ஏறி இறங்குறது, அது படிக்கட்டு வேறு நல்லா மேலுக்காக இருந்ததுக்கு ரொம்ப கஷ்டமாக. இந்த கோயில் ரொம்ப பார்க்குறதுக்கு, அது ஈவினிங் நைட்டு இது லைட்லாம் போட்டு வா ரொம்ப அப்படியே தங்கத்திலேயே ஃபுல்லாக இது பண்ணியிருந்தாங்க. பொற்கோவில் பார்க்கும்போதே கண்ணை பறிக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் முகத்திலேயே வந்துடுது. அங்கேயும் இதெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கே போயும் ஃபோட்டோ எடுக்கலாம், எங்கேயும் வீடியோ எடுத்துக்கலான்ற லெவலில் எங்கே பார்த்தாலும் அங்கே எடுக்கலாமா இங்கே எடுக்கலான்ற மாதிரி எல்லாம் அப்படியே தங்க முலாம் பூசி கோயில் தான் சூப்பராக இருந்துச்சு. முருதேஸ்வரர் இது வந்து சிவனை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக செதுக்கி நல்லதாக நல்லா வச்சிருக்கலாம். முகத்தில் சிவனுக்கு வந்து ஒரு அழகு ஒரு கலையாக பண்ணலை. டூரிஸ்ட் பஸ்ஸில் கீழ் படிக்கட்டு எவ்வளோ மேலுக்காக இருக்குது பாருங்கள், ஏறுறது ரொம்ப கஷ்டம். சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் கேரளாவில் ஆலுவான்ற இடத்துக்கு ஒரு கான்ஃபரன்ஸுக்கு போயிருந்தேன். அப்போ ஃபஸ்ட்டு டே அந்த கான்ஃபரன்ஸு முடிஞ்சிருச்சு. அன்றைக்கி ஈவினிங் வந்து அந்த சிவன் கோயில் போய் பார்த்தோம். அடுத்த நாள் ஃப்ரீ, அந்த டைமில் ஏதாவது பக்கத்தில் இருக்கிறது ஏதாவது போய் பார்க்கலாம், சுற்றி பார்க்கலான்ட்டு எங்கே என்ன பார்க்கலான்னா இந்த மெட்ரோ, Water metro ன்னு இருக்குது கொச்சினில். அதனால் போகிற வழின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொச்சின் வந்தேன் நான் பஸ்லேயே. பஸ்ஸில் எல்லா இடத்துக்கும் ப பஸ் இருக்குது எக்கச்சக்கமாக. சரின்னு அங்கேருந்து வந்து டிக்கெட் வாங்கிட்டு Water metro இது பார்க்க வேண்டிய இதுதான். ஃபுல்லாக தண்ணி, தண்ணியில் இங்கேருந்து அப்படியே கொண்டு போயிட்டு ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்தை கொண்டு போய் விட்டுடுவாங்க. ஆனால் அது அங்கேருந்து நம்ம போயிடணும், திரும்பியெல்லாம் வராது, திரும்பியெல்லாம் நம்மளை கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. டிக்கெட்டு வாங்கினோன்னா இன்னொரு பக்கம். சரின்னு இது எல்லாத்தையும் பார்த்தேன். தண்ணியை பார்க்குறது அது ஒரு மன நிம்மதி. வாட்டர் ஃபால்ஸு, ஒரு மாதிரி கடல் தண்ணி மாதிரி ஃபுல்லாக தண்ணியில் இது அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். கூட்டம் அதிகம் தான் இந்த Water metro இது பார்க்கறதுக்கு. உள்ள மேலே ஏறதுக்கு பாருங்கள், வெளியிலேயே இது இந்த க்யூ டிக்கெட் வாங்குறது நிறைய தான் இருக்குது. ஒன்றுத்துல ஏறி முடிஞ்ச உடனே இன்னொன்றுத்துல ஏற்றிடுறாங்க.
சரி, ஏதாவது பார்க்க வேண்டிய இடம்லாம் சுற்றி பார்க்கணும்ல. இதுதான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. சரின்னு இது பார்த்தேன். நல்லா இருக்கு நீட்டாக. அந்த சரின்னு இது பார்த்து அந்த பக்கமாக கொண்டு போய் விட்டாங்க. சே கேரளானாவே மீன் நல்லா இருக்குமே, ஃபிஷ் கறி, ஃபிஷ் ஃப்ரை, அது மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் கேட்டு சாப்பிட்டேன். ஃபிஷ் ஃப்ரை நல்லா இருந்துச்சு. அறுபது ரூபாய் எவ்வளோ நினைக்கிறேன். நல்லா பெரிய மீன், வறுத்த மீன். இது பெரியாறுன்னுவாங்க. இது ஒய்எம்சிஏல எடுத்தது. இது வந்து சிவன் கோயில். அங்கே ஆலுவாவில் இது சிவன் கோயில் ஃபேமஸாக. சரின்னு ஈவினிங்கு போய் பார்த்தோம். இந்த பிரிட்ஜு ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக பார்க்குறதுக்கு. கான்ஃபரன்ஸுக்கு வந்தவங்க இவங்கெல்லாம். ஏ பார்த்து திருச்சியிலேருந்து அந்த அந்த பார்த்தீங்களா, அவங்க திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க.
பாட்டும் நானே பார்வையும் நானே. எங்க ஃபுல்லா கவர் ஆகலையே. அச்சா
வீடியோங்களா?
பாட்டும் நானே
வீடியோ.
பார்வையும் நானே.
பாரு அப்படியா? ஆ.
பாவம்.
இதுதான் சிவன் கோயில். மா இது கர்நாடகாவில் பெங்களூர்லேருந்து ஒருத்தர் வந்திருக்காங்க. அந்த லேடி வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க.
சிவ சிவாய நமஹ, சிவ சிவனே போற்றி.
எல்லாம் எங்கெங்கேருந்தோ வந்திருக்காங்க. பஞ்சாப்லேருந்து வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்தாங்க. இங்கே இது கொஞ்சம் ஃபேமஸ் கோயில் போல், சிவன் கோயில். என்னமோ அன்னைக்கு கூட்டம் கிடையாது, காலியாக இருந்துச்சு. அன்றைக்கி சாட்டர்டே நினைக்கிறேன். இது ஒய்எம்சியில் எடுத்தது. இங்கே தான் நடந்துச்சு கான்ஃபரன்ஸு. இது பெரியாறு. அது ஆறு, அவ்வளோ தண்ணி பாருங்கள். மே மாதம் சம்மர் டைம்லேயே நிறைய தண்ணி.
அந்த ஃப்ளட் டைமில் நிறைய காசு கையில் இருந்து, ஆனால் காசு இருந்துட்டு க தேவையில்லை, அவர் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைக்கல, தண்ணி நல்லா குடிக்கிற தண்ணி கிடைக்கல. நிறைய காசு பேங்கில் அக்கௌண்ட்லலாம் காசு இருந்து அவங்கெல்லாம் போய் ஒரு ரூமில் ஹாலில் எல்லாரும் ஒரே சமையல் ஒரே சமையல் பணம் உள்ளவா பணம் இல்லாதவா எல்லாரும் வந்து ஒரே சமையல் சாப்பிட்டு அதாகும் ஃப்ளட்டோடது. ஃப்ளட்டு இந்த ஃபிலிமில் அதெல்லாம் காட்டுறது கண்டிப்பாக நம்ம கேரளாவோட சோல்ஜர் மത്സ്യ மത്സ്യ தொழிலாளி சொல்லும் ஃபிஷர்மேன்ஸ் அவர் தானே இது எத்தனையோ ஜீவன் இறண்டு போயிருந்து தெரியுமா? அதொன்னும் இல்லாமல் அவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணி பிக்கப் பண்ணி நிறைய டேஞ்சர் ரெஸ்கியூ டேஞ்சர் ரெஸ்கியூ பண்ணி தானே அவங்க எல்லாம் இங்கே வந்தது. அப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீன் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும், சூப்பர் ஃபிலிம்.
இதுதான் two thousand eighteen May May July டுவ twelfth நினைக்கிறேன். அந்த இது வெள்ளம் வந்த நாள். ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தாங்க படம். நடந்தது நடந்த மாதிரி எடுத்து தான் இருக்காங்க. அப்படி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சாம். படத்தை எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே ரொம்ப க பாடுபட்டு எடுத்துருக்குறாங்க. ரியல் நடந்தது அப்படியே எடுத்த மாதிரி நல்லா சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு பிக்சர். ஃபுல்லாக முழுகுன மாதிரி ஆயிடுச்சான். வந்து ஆலுவாவில் தான் இந்த சினிமா தியேட்டர் பாருங்கள், ஹவுஸ் ஃபுல்லு ஃபுல்லு க்ரௌடு. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு பிக்சர். ஏன்னா ரியல் நடந்தது அப்படியே எடுத்திருக்காங்க பிக்சரு. என்ன சொல்கிறாங்க, ரியல் ஸ்டோரி. ஆலுவாவில் அந்த வெள்ளத்தில் ரொம்ப அவஸ்தையாம். அங்கேயே ஆலுவாவில் இது என்னமோ பார்க்க வேண்டிய இடம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கல் வந்து பார்த்தா தக்கா தக்கையாக தான் இருக்க மாதிரி இருக்குது. <laughs> ஆனால் அது என்னமோ வளருது கிளருதுன்னு சொல்லிட்டு அதுன்னு இதுன்னு ஒரு அப்படியே இது ப பண்ணுறாங்க. சின்னதாக இருந்துச்சு, குட்டியாக இருந்துச்சு, வளர்ந்துக்கினே இருக்கு. அது அதில் அதில் என்ன இருக்கோ சத்து அதுக்கு தகுந்த மாதிரி அது வளருது போல். ஆனால் கல்லுன்னா வெயிட் இருக்கும். இந்த கல் வந்து லேசாக இருக்குது. இது வந்து சர்ச்சு, அங்கே ஃபேமஸ் சர்ச்சு. இது கலாபாஸ் ட்ரீன்னு சொல்லிட்டு ஃப்ளவர்ஸ் வந்து நல்லா வாசனையாக இருக்குது. அது அக்ஷய பாத்திரம் மாதிரி அந்த ஒரு இது மாதிரி கொடுக்க மாதிரி இருக்கும். அது இந்த ம மரத்தோட காயில் தயார் பண்ணுவாங்களாம். ரொம்ப ரேர் வெரைட்டி, இது ரொம்ப கிடைக்காது. மேலே இருக்குது பாருங்கள் காய், பார்த்தீங்களா? நல்லா காஞ்சதுக்கப்புறம் அது அப்படி யூஸ் பண்ணுவாங்க போல். இது பெரியாறு பாருங்களா. இப்போ ட்ரெயின் அந்த சைடாக போதா, அதுக்கு அடுத்தது இந்த பக்கமாக திரும்பி வரும். ரெண்டு பக்கமும், ஒரு பக்கம் இப்படி போகிறதையும் எடுத்திருக்கேன், இன்னொரு ட்ரெயின் இப்படி வர்றதும் வந்து எடுத்திருந்தேன். இது நான் மே மாதத்தில் போயிருந்தேன், சம்மர் டைமு. எவ்வளோ தண்ணி பாருங்க. ஆனால் பெரியாறில் ஃபுல்லாக நீர், அவ்வளோ தண்ணி. இதில் தான் எல்லாருமே குளிக்கிறாங்க. நல்லா நீச்சல் அவங்களுக்கெல்லாம் சாப்பிட்ற நல்லா இதில் பெரியாறில் குளிக்கிறது, அந்த தண்ணியில் தான் அவங்க உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குது. இந்த சைடு தான் சிவன் கோயில் இருந்துச்சு பாருங்கள். அஸ்தமாகிற நேரம் நல்லா இருக்குது இந்த நேரத்தில் பார்க்குறதுக்கு. இன்னும் கொஞ்சம் இந்த ஃபேமஸ் சர்ச் இந்த பக்கத்தில் இருக்கிறத பார்க்கலான்ட்டு ட்ரெயின் ஏறி வரத்துக்கு முன்னாடி போய் பார்த்தேன். ட்ரெயின் டிக்கெட்லாம் ரிட்டன் டிக்கெட்டோடு புக் பண்ணிட்டு தான் நான் போனேன் ஆலுவா. வரத்துக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு அப்படியே வந்தேன்.